முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று கேட்க உள்ள குடிவாழ்க்கை என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழில் அவரது வேண்டுகோள், இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன் உன் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ. அதாவது உடலிலிருந்து பிரிந்த உயிர் எனும் ஆத்மா உடல் தீயில் எரியிடப்படுவதற்கு முன்பாக அந்த உடலை சுற்றி சுற்றி வருமாம். எரி ஊட்டிவிட்டால் புகுவதற்கு இடம் தெரியாமல் அலையுமாம். எனவே எரியூட்டும் முன்பு குகன் திருவடியை நினைத்தாலே போதும், தனது பாத கமலத்தை தந்து நம்முடைய பாதக மலத்தை அறுத்து தன் திருவடியிலே சேர்த்து மரணமில்லா பெருவாழ்வை தருவார் என்று நம்பி தொழுவதற்கு அருளை வேண்ட வைக்கிறார். அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்ன என்று பாடுகிறாரே, என்னுடைய பால்ய வயதிலே தவறுகளை பொறுத்தருளி என்று பாடுகிறாரே, அது உண்மையாக இருக்குமா? இருக்காது. ஏனென்றால் தலைநாளில் பதமேற்றி என்று வழுவூர் திருப்புகழிலே பாடுவதால் தமது அடிநாட்களிலேயே முருகனால் ஆட்கொள்ளப்பட்டதை கூறிவிட்டார் அல்லவா? அதன் பிறகு பிழைகள் செய்திருப்பாரா? இந்த அடிகள் நம் போன்றவர்களுக்காக பாடப்பட்டது என்று கொள்வதே சிறந்ததாகும். இறுதி வரி அடி போற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே என்று நிறைவு செய்கிறார். பூவினில் சிறந்தது தாமரை பூ. அதனால் பிரம்மதேவர், லக்ஷ்மி, வாணி, முருகவேள் முதலிய மூர்த்திகள் தாமரையை உறைவிடமாக கொண்டார்கள். திருமாலும் திருவிழிமிழலையிலே தினமும் ஆயிரம் தாமரை பூக்களால் சிவபெருமானை அர்ச்சித்து வழிபட்டார். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை என்பார் அப்பர் பெருமான். நல்ல தாமரை மாலையை முருகனுடைய திருவடியில் சூட்டுகின்ற அடியாருக்கு முருகர் நல்லவராக வல்லவராக திகழ்கிறார். கந்தர் அலங்காரத்தில் பாடுவது போல அவர் அடியாருக்கு நல்ல பெருமாள், அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். புகார்ப்பணமஸ்து.
குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குணம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நமனிட்டு கொய்ய இடர் கூட்டையில் கொடு போகி இடநாட்கள் வெய்ய நமநீட்டி தொய்ய இடத்தில் கொடுபோகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் இரு தாட்கள் தம்மை உணர்வே. இடுகாட்டில் என்னை எரியூட்டும் உன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா.
வடிவாட்டி
அடிபாட்டி வள்ளி அடி போட்டி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா.
அடி போட்டி
வழிபாட்டி வள்ளி அடி போட்டி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கியனை அருள் போற்றும் வன்மை தருவாரே. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கியனை அருள் போற்றும் வன்மை தருவாரே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே.
வல்ல புள்ளி மயில் மேல் திகழ்ந்த
குமரேசா
உன் இரு தாட்கள்
தம்மை உணவே
வள்ளி மலை
மலை காத்த நல்ல
மணவாளா. உன் இரு தாட்கள் தம்மை
உணவே.
அடி
அடிநாட்கள் செய்த பிழை நீக்கியனை அருள் போற்றும் வன்மை தருவாரே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே.
அடியார்க்கு நல்ல
குடிவாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். இல்லற வாழ்க்கையிலே ஏற்பட்ட தாய், மனையாள், பிள்ளை, குயில் போல பேசி எதிர்ப்படும் மொழியார் பெண்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குலம் கிடைத்துள்ள நல்ல செல்வம் இவையெல்லாம் நமக்கு உள்ளன என்று ஆணவம் கொண்டு குருவின் உபதேச மொழிகளை உணர்ந்து அறியாமல் இட நாட்கள் வெய்ய நமன் ஈட்டி தொய்ய இடர் கூட்ட இன்னல் கொடு போகி. நாட்கள் கழிய ஈற்றிலே கொடிய யமன் நெருங்கி சோறு உறும்படி இடர்களை துன்பங்களைத் தர துன்பத்துடன் கொண்டு போய் இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன் உன் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ. இடுகாட்டில் சுடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு தாள்களை உணர்ந்து அறியேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடநாட்டிலே உள்ள வெள்ளிமலை கைலிமலையை காத்து புள்ளி மயில் மேல் விளங்கின குமரேசனே, வடிவாட்டி வள்ளி அடிபோற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அழகு நிறைந்த வள்ளி நாயகியின் அடிகளைப் போற்றி துதித்து வள்ளிமலையிலே வள்ளிக்கு வேலைக்காரனாக காத்து நின்ற நல்ல மணவாளனே, அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடிநாளில் முன் நாட்களிலே நான் செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளை போற்றும் வன்மையை வளப்பமான குணத்தை அருள் செய்த என் செல்வமே, அடி போற்றி அல்லி முடிசூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. உனது திருவடியைப் போற்றி தாமரை மலரை உனது முடியிலே சூட்டவல்ல அடியார்களுக்கு நல்ல பெருமாளே, இடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு திருவடிகளை உணர்ந்து அறியேனோ. அடிநாட்களிலே செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளை போற்றும் வன்மையை அருள் செய்த என் செல்வமே, அடியார்களுக்கு நல்ல பெருமாளே.